வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக், கர்நாடகாவுடைய முதலமைச்சர் சித்தராமையாவுடைய மனைவி இப்போ ஒரு கடிதம் எழுதியிருக்காங்க. இந்த கடிதம் வந்து ஒரு பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. என்ன தெரியுமா? பதினாலு வீட்டு மனைகளை வேணா நான் திரும்பி கொடுத்துட்றேன். இந்த முட்டா ஸ்கேம் இஷ்யூ போய்க்கு இருக்குல்ல, மைசூர் அர்பன் டெவலப்மெண்ட் அத்தாரிட்டியில் ஸ்கேம் நடந்திருக்கு. கர்நாடகாவுடைய சிஎம் சித்தராமையா பதினாலு மனைகளை தன்னுடைய மனைவிக்கு வந்து சட்டவிரோதமாக ஒதுக்கியிருக்காரு, ஒரு பெரிய முறைகேடு நடந்திருக்கு அப்படின்னு ஒரு பெரிய ஒரு பஞ்சாயத்து போய்க்கு இருக்கு. கவர்னரு இந்த முட்டா ஸ்கேம் விவகாரத்தில் முதலமைச்சருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கிறதுக்கு அனுமதி கொடுத்திருக்காங்க. கர்நாடகாவுடைய கவர்னர் அனுமதி கொடுத்திருக்காங்க. அதை எதிர்த்து சித்தராமையா கோர்ட்டுக்கு போனாரு. கோர்ட்டு இல்லை, கவர்னர் அனுமதி கொடுத்தது சரிதான், இந்த முடா ஸ்கேம்ல முதலமைச்சருடைய முதலமைச்சருக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க கவர்னர் அனுமதி கொடுத்தது சரியே அப்படின்னு கர்நாடகா நீதிமன்றமும் சொல்லிருச்சா. இப்ப சித்தராமையாவுக்கு பெரிய சிக்கல். இப்போ சித்தராமையாவுடைய மனைவி கடிதம் எழுதியிருக்காங்க, அந்த பதினாலு மனைகளை திரும்பி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு கடிதம் எழுதியிருக்காங்க. பாஜக என்ன சொல்றாங்கன்னா, மனைகளை திரும்பி கொடுத்துட்டா தப்பு இல்லை அப்படின்னு ஆயிருமா, நடந்தது தப்பு இல்லை அப்படின்னு ஆயிருமா? செந்தில் பாலாஜி அவர்களுடைய கேஸ் எடுத்துக்கோங்க. வேலை வாங்கி தருவதாக கூறி பண மோசடி பண்ணிட்டாரு அப்படிங்கிற புகார் அவர் மீது முன்வைக்கப்பட்டுச்சு, கேஸ் நடந்துச்சு. பிறகு பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு ஒரு விவகாரம், வாங்கின பணத்தை திரும்பி கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் நீதிமன்றம் அந்த கேஸ்ல இருந்து கேஸை தள்ளுபடி வந்து பண்றாங்க. அதை எதிர்த்து மேல்முறையீடு போய் தான் மேல் நீதிமன்றம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, பணத்தை திரும்பி கொடுத்தாலும் குற்றம் நடக்கலை அப்படிங்கிறது ஆகாது, வேலை வாங்கி தருவதாக கூறி காசு வாங்கியிருக்காங்களே அதுவே ஒரு தப்பு தானே, அதுவே ஒரு லஞ்சம் கிரைம் தானே, மோசடி தானே அப்படின்னு சொல்லிட்டு அப்ப மேல் நீதிமன்றம் சொன்னாங்க. இதெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். கிட்டத்தட்ட அது மாதிரி தான் இந்த விவகாரத்தையும் நம்ம பார்க்கணும். முடா ஸ்கேம் வந்து நடந்திருக்கு, சட்டவிரோதமாக மனைகளை ஒதுக்கியிருக்காரு அப்படிங்கிற புகார் முன்வைக்கப்பட்டிருக்கு. இப்போ அந்த மனைகளை திரும்பி கொடுத்துட்டா மட்டும் அது வந்து தப்பே நடக்கலைன்னு சொல்ல முடியாது நம்ம அப்படின்னு பாஜக இங்கே சொல்றாங்க. இது ஒரு டிபேட், ஃபர்ஸ்ட் டாபிக். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, செந்தில் பாலாஜி அவர்களுக்கு மறுபடியும் அவர் வந்து மினிஸ்டர் ஆயிட்டாரு. அதே மின்சாரம் மற்றும் ஆயத்தீர்வைத்துறை மினிஸ்டர் ஆயிட்டாரு. இப்போ பார்த்தீங்கன்னா உச்ச நீதிமன்றத்தில் வந்து ஒரு புகார் வந்து முன்வைக்கப்பட்டிருக்கு. என்னது, செந்தில் பாலாஜி அவர்கள் என்ன சொல்லி அவருக்கு ஜாமீன் வந்து கிடைச்சிச்சு தெரியுமா? இது மாதிரி நான் வந்து மினிஸ்டர் வந்து கிடையாது. ஏன்னா இடி வந்து இந்த வாதத்தை முன் வச்சாங்க. செந்தில் பாலாஜி செல்வாக்கு மிக்க மனிதராக இருக்காரு, அவர் மினிஸ்டராக இருக்காரு, சிறையில் இவ்வளவு நாட்கள் இருந்தோம் அவர் மந்திரியாக இருக்காரு, அதனால அவருக்கு வந்து ஜாமீன் கிடைச்சிச்சுன்னா வெளியே வந்து சாட்சிகளை கலைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு தான் ஃபர்ஸ்ட் இடி வந்து வாதத்தை முன் வச்சாங்க. அப்ப நம்ம மினிஸ்டரா இருக்கிறதுனால தான் நமக்கு வந்து ஜாமீன் வந்து கிடைக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர் வந்து ராஜினாமா பண்ணாரு, அமைச்சர் பதவியை ராஜினாமா பண்ணாரு. இப்ப பாத்தீங்கன்னா நான் வந்து அமைச்சர் வந்து கிடையாது, எனக்கு வந்து ஜாமீன் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் செந்தில் பாலாஜி அவர்கள் தரப்பு வாதத்தை முன் வச்சிருக்காங்க. ஜாமீன் கிடைச்சிருக்கு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஜாமீன் கிடைச்ச உடனேயே அவர் மறுபடியும் அமைச்சர் ஆயிட்டாரு, அதனால அவருடைய ஜாமீனை வந்து ரத்து செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் பாலாஜியுடைய எதிர் மனுதாரர் வந்து வழக்கு வந்து கோர்ட்டில் வந்து ஒரு புகார் வந்து கொடுத்திருக்காரு. நீதிபதிகள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, செந்தில் பாலாஜியுடைய ஜாமீனை ரத்து செய்ய கோரி நீங்க வேணா ஒரு புது வழக்கு வந்து தொடருங்க அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்ற நீதிபதிகள் அறிவுறுத்தியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். கூடிய விரைவாக செந்தில் பாலாஜி அவர்களுடைய ஜாமீனை ரத்து செய்ய கோர்ட்டில் வந்து கேஸ் வந்து போடப்பட்டு அந்த கேஸ் விசாரணை நடப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். இது ஒரு முக்கியமான விஷயம். இன்னொரு விஷயம் என்னன்னா, ஒரு வருஷத்துக்குள்ள செந்தில் பாலாஜி அவர்களுடைய அந்த அமலாக்கத்துறை கேஸ் இருக்குல்ல, அதை வந்து விரைவாக விசாரணை முடிஞ்சு அதனுடைய தீர்ப்பு வந்து வழங்கப்படணும், இழுத்துக்கிட்டே போகாம டக்கு டக்குன்னு கேஸை வந்து முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டும் ஒரு ஒரு ரெக்வஸ்ட் வந்து முன் வச்சிருக்காரு அந்த எதிர் மனுதாரர். இது வந்து ரெண்டாவது டாபிக். மூணாவது என்ன அப்படின்னா, தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் லண்டன்ல இருந்து ஒரு விஷயத்தை மானிட்டர் வந்து பண்ணியிருக்காரு. என்னன்னா, தமிழகத்தில் வந்து பாஜகல உறுப்பினர் சேர்க்கை வந்து நடந்துக்கு இருக்கு. இப்போ நேஷனல் வைடு பாஜக உறுப்பினர் சேர்க்கை டிரைவை வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. தமிழ்நாட்டிலையும் ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒரு டார்கெட் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. தமிழக பாஜக மாநில தலைவர் அதை ரிவ்யூ பண்ணியிருக்காரு, சில ஆலோசனைகள் வழங்கியிருக்காரு அப்படிங்கிறத பார்க்குறோம். ஓகே, இது மாதிரி சமூக வலைதளம் மூலமாக அவர் வந்து இந்த ஆலோசனை வந்து நடத்தியிருக்காரு. அந்த ஒரு புகைப்படத்தையும் நம்ம சோசியல் மீடியாவில் வந்து பார்க்குறோம். இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன், முக்கியமாக அதுக்காக தான் இந்த வீடியோ போட்டேன், அதே மறந்துட்டேன். என்னன்னா, RSS இருக்குல்ல, விஜயதசமி அன்னைக்கு RSS எப்போதும் பேரணி வந்து நடத்துவாங்க. ஒவ்வொரு வருஷமும் தமிழக அரசாங்கம் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லிட்டு சில பகுதிகளில் பர்மிஷனே கொடுக்கறது இல்லை. இதை எதிர்த்து பல வாட்டி RSS கோர்ட்டுக்கு போவாங்க. இதையும் நம்ம பார்க்குறோம். இந்த வாட்டியும் அக்டோபர் ஆறாம் தேதி விஜயதசமியை முன்னிட்டு RSS அவங்களுடைய பேரணியை நடத்துறதுக்கு பர்மிஷன் கேட்டிருக்காங்க. பல பகுதிகளில் பர்மிஷன் வந்து மறுக்கப்பட்டிருக்கு. இதை எதிர்த்து கோர்ட்டுக்கு போயிட்டாங்க, சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு போயிட்டாங்க. சென்னை உயர்நீதிமன்றம் நேற்று பார்த்தீங்கன்னா மிக கடுமையாக சில விஷயங்களை வந்து கேட்டிருந்தாங்க. என்ன அப்படின்னா, இது மாதிரி அற்ப காரணங்கள்லாம் வந்து சொல்லி அனுமதி வந்து மறுக்கப்பட்டிருக்கு. RSS உடைய அந்த பேரணிக்கு அற்ப காரணங்களை சொல்லி அனுமதி வந்து மறுக்கப்பட்டிருக்கு. இந்த அற்ப காரணங்கள் சொல்லி அனுமதி மறுக்கிறாங்க பார்த்தீங்களா, இதை நீதிமன்ற அவமதிப்பாக கருதி அந்த அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்கணுமா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கேள்வி கேட்டிருக்காங்க கோர்ட்டு. அடுத்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, காவல்துறை தரப்பு என்ன குறிப்பிட்டிருக்காங்கன்னா, ஒரு மாவட்டத்தில் பல இடங்கள்ல பாதுகாப்பு வந்து கொடுக்கறது அப்படிங்கிறது தான் சிரமம், அதனால தான் நாங்கள் வந்து சில இடங்களுக்கு அனுமதி கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கு நீதிபதி என்ன கேட்டிருக்காரு அப்படின்னா, திமுகவுடைய பவள விழா நடந்துச்சு, அப்ப ஒரே மாவட்டத்தில் பல பகுதிகளில் பா பாதுகாப்பு கொடுத்தீங்க தானே, அப்படி இருக்கும்போது எதுக்காக இதுக்கு மட்டும் கொடுக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் கேள்வி எழுப்பியிருந்தாங்க. இதெல்லாம் நம்ம பார்த்தோம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா சென்னை உயர்நீதிமன்றம் RSS உடைய அந்த பேரணிக்கு அனுமதி கொடுத்துருக்காங்க. எந்தெந்த இடத்தெல்லாம் இடத்துல எல்லாம் அவங்க வந்து பேரணி நடத்தணும் பேரணி நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அனுமதி கேட்டாங்களோ எல்லா இடத்துக்கும் இப்போ சென்னை உயர்நீதிமன்றம் அனுமதி கொடுத்துருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். அதனால திட்டமிட்டபடி அக்டோபர் ஆறாம் தேதி RSS உடைய பேரணி நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு செய்திகள் வெளிவருது. பாஜகவினர் RSS சேர்ந்தவர்கள் இப்போ வந்து வரவேற்பு தெரிவிச்சிருக்காங்க. இந்த பக்கத்து இந்தி கூட்டணி மத்தியில் ஒரு பெரிய ஒரு கவலை. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி தொடர்ந்து RSS பேரணி நடத்தினா இது மாதிரி சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வரும் வரும் அப்படின்னு சொல்றாங்க. RSS ஆரம்பிச்சு நூறு வருஷம் ஆக போகுது, ஒவ்வொரு வருஷமும் இதை பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. எந்த இடத்துலையும் இது மாதிரி வயலன்ஸு சட்டம் ஒழுங்கு பிரச்சனை நடந்த மாதிரி படித்தது கூட கிடையாது. ஏன் நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, காஷ்மீரில் கூட, ஜம்மு காஷ்மீரில் கூட RSS அவங்களுடைய பரேடை வந்து நடத்துறாங்க. அங்கேயே எதிர்ப்பெல்லாம் வந்து இல்லை.
அமைதியாக அவங்களுடைய பரேடு வந்து நடந்துட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது இங்கே வந்து ஏன் நடத்த முடியாதா அப்படின்னு சொல்லிட்டும் கேள்விகள் கேட்கப்படுறதை நம்ம பார்க்குறோம். இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.